Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் ரொம்ப ஆவலுன்னு எதிர்பார்த்த, ஆக்சுவலாக இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதமே வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன். பட் ஒரு சில காரணங்கள்னால எஸ்எஸ்சி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் டிலே பண்ணி இதை இப்போ ஃபைனலாக ஜூன் மாதம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சியை பொறுத்தவரை மூணு முக்கியமான, நிறைய பேர் எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் எழுதக்கூடிய காமனான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 3 லெவல் எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதில் முதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்டிஎஸ், மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க. இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஈக்குவலண்டானது. இது வந்து நீங்கள் 10th qualify ஆயிருந்தீங்கனாலே போதும் இந்த எக்ஸாமு. அதுக்கடுத்த லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் செகண்டரி லெவல் எக்ஸாம் ஒன்று நடத்துவாங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் 12th qualify ஆனீங்கன்னா போதும். எஸ்எஸ்சிலேயே இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் எக்ஸாம், இருக்கிறதுலே எஸ்எஸ்சியோடைய ஒரு டாப் லெவல் எக்ஸாம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸாம் தான். எஸ், ஸோ இன்னைக்கு நம்ம என்ன எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்எஸ்சியோடைய CGL. அது என்ன CGL அப்படின்னா கம்பைன் கிராஜுவேஷன் லெவல். அந்த எக்ஸாமுடைய பேர்ல இருந்தே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது யார் மட்டும்தான் எழுத முடியும் அப்படின்னா டிகிரி முடிச்சிருந்தவங்க மட்டும்தான் எழுத முடியும். ஸோ இதில் ஒரு சில போஸ்டிங்க்கு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக டிகிரி கேட்டிருப்பாங்க. மீதி எல்லா போஸ்டிங்க்கும் வந்து நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, நீங்கள் ஜஸ்ட் ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா போதும். நம்ம இதில் பார்க்கக்கூடிய பெரும்பாலான போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். ஸோ இந்த போஸ்டிங்கை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் டாப் போஸ்டிங் அது யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் தான் வந்து top posting. IAS, IPS, IRS இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குல்ல, இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ரெக்ரூட்மெண்ட். நம்ம டேரெக்டாக எழுதி போகக்கூடியதில் டாப் லெவலில் IAS exam, IPS இந்த தான் நம்ம வந்து எழுதி போக முடியும். அதுக்கு அடுத்தபடியாக உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்சியோடைய CGL அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸாம் ஆனது. ஸோ இந்த எஸ்எஸ்சி CGL பொறுத்தவரை ஒன்ஸ் நீங்கள் இந்த எஸ்எஸ்சி CGL உள்ளே போயிட்டீங்க, எஸ்எஸ்சி CGL நீங்கள் வந்து உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா IRS இந்த மாதிரியான பெரிய பெரிய பதவிக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இது எல்லாமே வந்து இந்தியாவுடைய டாப் போஸ்டிங், மத்திய அரசாங்கத்தில் டாப் போஸ்டிங் சொல்லலாம். நீங்கள் வந்து இதில் போனீங்க அப்படின்னா சிபிஐயில் வந்து உங்களுக்கு வேலை இருக்குது. அதே மாதிரி வந்து இன்கம் டேக்ஸில் வேலை இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டம்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதில் நீங்கள் வந்து ப்ரொபேஷன் ஆஃபீஸராக போகலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான top government, central government exams postings எல்லாமே இந்த இதில் இருக்குது. இதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஆஸ்பிரண்ட் வந்து இந்த எக்ஸாமுக்கு அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறது கிடையாது. நம்ம எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒன்று டிஎன்பிஎஸ்சி இல்லைனா வந்து யூபிஎஸ்சி, இது ரெண்டும் தான் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர இன்னும் எஸ்எஸ்சிக்குள்ளே நம்ம இன்னும் தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து நம்மளை சுற்றி ஒரு பிம்பம் கட்டமைச்சுக்கிறதுனால நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. சரி, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு உங்களால் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமும் படிக்கிறதுக்கு முடியும். பட் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னா இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் மேக்ஸ் கூடுதலாக டிஎன்பிஎஸ்சியோட, ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் ஆவரேஜாக உங்களுக்கு 25 மார்க் தான். குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், குரூப் 4 இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து 25 மார்க்குக்கு தான் மேக்ஸ் கேட்பாங்க. பட் இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸுக்கு கொஞ்சம் அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் மேக்ஸ் மட்டும் போட வேண்டியது இருக்கும். போட்டிங்க அப்படின்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் குரூப் 1, குரூப் 2, குரூப் 2லாம் போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதணும். பட் இதில் அந்த விஷயமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அப்ஜெக்டிவ் மட்டும்தான். ஸோ நீங்கள் அப்ஜெக்டிவ் எக்ஸாமில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம இந்த செஷனில் வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல இது என்ன எக்ஸாம் அப்படின்னா எஸ்எஸ்சியோடைய CGL, என்னது கம்பைன் கிராஜுவேஷன் லெவல் எக்ஸாம் தான் இந்த எக்ஸாம். ஸோ வருஷ வருஷம் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எஸ்எஸ்சி வந்து வருஷ வருஷம் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு 1 இயர்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமோட எல்லா ப்ராசஸும், ஏன்னா அதில் வந்து 2 லெவல் இருக்குது. 1 இயர்க்குள்ளே கரெக்டாக எல்லாமே முடிச்சு கிளியர் கட்டாக இதுக்கான ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக தாராளமாக இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். இந்த எக்ஸாமுக்கான முக்கியமான தினங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன், ஸோ ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான கடைசி நாள் எப்போ அப்படின்னா 4/7. ஸோ 4/7 தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்ளிகேஷன் இது பண்ணுறதுக்கான கடைசி நாள். ஸோ அப்ளிகேஷன் வந்து 9ஆம் தேதி ஓப்பன் ஆயிடுச்சு. 9 ஜூனில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாதம் வந்து கொடுக்குறாங்க. அப்ளிகேஷன் வந்து 9ஆம் தேதி 9 ஜூன்லேருந்து 4 ஜூலை கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரை பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கான கடைசி டேட் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணி சப்மிட் கொடுக்கறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4/7, ஜூலை 4ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் 4ஆம் தேதி நைட்டு 11 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடணும். அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த அப்ளிகேஷன் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறை இருக்குது. பட் இதில் என்ன மாதிரி நடைமுறை இருக்குது அப்படின்னா 5ஆம் தேதி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறாங்க. 5 ஜூலையில் நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டினா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே நமக்கு வந்து கரெக்ஷன் விண்டோ கொடுக்குறாங்க இல்லையா? நம்ம ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் டீட்டெயில் ஃபில் பண்ணும்போது ஒரு விஷயம் தப்பாக ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு நமக்கு கால அவகாசம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எப்போ இருந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா 9/7 ஜூலை 9ஆம் தேதியில் இந்த அப்ளிகேஷனுக்கான கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுது. ஸோ 9, 10, 11 நமக்கு மொத்தம் ஒரு 3 நாட்கள் எதுக்காக ஒதுக்குறாங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனில் நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம ஏதாவது ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்னால ஏதோ ஒரு விஷயத்தை தப்பாக என்டர் பண்ணுறோம் அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக நமக்கு 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை நமக்கு டைம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கான டேட்டும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கான டேட் வந்து டென்டேட்டிவாக தான் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் ஃபைனலாக இதுதான் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, தமிழ்நாடு லெவலில் நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ஒரே நாள் தான். இப்போது குரூப் 1 அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் வந்து ஒரே நாள் எக்ஸாம் வந்து நடந்துடும். அதுவும் OMR நடக்கும் இல்லையா? ஆனால் இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் ஆல்மோஸ்ட் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே நாளில் நடக்காது. ஒரு 15 நாள் 20 நாள் தொடர்ந்து எக்ஸாம் நடக்கும். அதுலேயுமே ஒவ்வொரு நாள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதில் ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்குமே கொஷின் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ குரூப் 1ல் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே கொஷின் தான். அந்த கொஷினில் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆர்டர் மட்டும், இப்போ எனக்கு வந்து ஒரு கொஷின் ஒன்றாம் நம்பர் கொஷின் வந்துருந்துச்சு அப்படின்னா அது இன்னொரு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 20வது நம்பரோ இல்லை 100வது நம்பராலேயோ அந்த கொஷின் வந்து இருக்கும். ஆனால் இதில் என்ன, ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் டோட்டலாக அந்த கொஷினே மாற்றிடுவாங்க. இப்படி தான் வந்து இந்த SSC exam நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் தொடர்ந்து ஒரு 15லேருந்து 20 நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டென்டேட்டிவாக இந்த எக்ஸாம் எப்போ இருந்து எப்போ வரை நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் 13லேருந்து 30 ஆகஸ்ட் வரை. ஸோ ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலேருந்து 30 கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கிட்ட இந்த எக்ஸாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. சண்டே வந்து எக்ஸாம் பொதுவாக கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இன்பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு ஒரு 15 நாளில் எக்ஸாம் வந்து நடத்தி முடிச்சிருவாங்க. ஸோ பொதுவாக இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் வந்து இப்போ ஆகஸ்ட்டில் முடியுது அப்படின்னா ஆகஸ்ட்டில் முடிச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து விட்டுருவாங்க. ரிசல்ட் விட்டதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னா இது வந்து 2 ஸ்டேஜ். இந்த எக்ஸாமில் உங்களுக்கு எத்தனை ஸ்டேஜ் இருக்குது? மொத்தம் 2 ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அடுத்த ஸ்டேஜ் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர் 2ன்னு சொல்லுவாங்க. அந்த டயர் 2 அப்படிங்கிறது நமக்கு இந்த மெயின்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டயர் 2 அப்படிங்கிறதும் வந்து அப்ஜெக்டிவ் தான். இது டிசம்பர் மாதம் 2025 டிசம்பரில் உங்களுக்கு டயர் 2 நடந்துடும். இதுதான் வந்து ப்ராப்பரான டேட். ஸோ அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துல ஜூனில் நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க, டிசம்பரில் டயர் 2 முடிஞ்சிருது, அவ்வளோதான். ஸோ கிட்டத்தட்ட 6 மாதத்தில் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். உங்களுக்கு ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஒரு ஏப்ரலுக்குள்ளே வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து விட்டுருவாங்க. ஸோ அப்போது இந்த எக்ஸாமை நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அடுத்த ஏப்ரல் மேக்குள்ளே உங்கள் கையில் ஒரு அரசு வேலை, அதுவும் மத்திய அரசாங்கத்துடைய வேலை இருக்கும். அதனால் மறந்துடாமல் இந்த எக்ஸாமுக்கு எல்லாருமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். என்னன்னா இதில் வந்து கொஞ்சம் இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜிஎஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொது ஜிஎஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் படிச்சிருக்க விஷயத்தை வச்சு இந்த இதில் இருக்க கேள்விகள் எல்லாம் அட்டன் பண்ணிடலாம். பட் மேக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் கடினமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு இல்லாத சில டாப்பிக்கும், ஜியாமெட்ரி இந்த மாதிரி ஒரு சில டாபிக் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு இல்லாத டாபிக், அந்த அட்வான்ஸ்டு மேக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டாப்பிக்கும் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. வேறு ஏதாச்சும் இந்த எக்ஸாம் பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது, வேறு ஏதாச்சும் வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு இந்த நம்பர் உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் வந்து டிஸ்பிளேல வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா டவுட் எல்லா விஷயத்தையும் வந்து இது பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போது அடுத்து இந்த எக்ஸாமுக்கான போஸ்டிங் என்னென்ன, இதில் என்னென்ன முக்கியமான போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதில் வந்து உங்களுக்கு குரூப் பி, சி, டி மொத்தம் 3 கேட்டகிரி ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ குரூப் ஏ அப்படிங்கிறது உங்களுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த லெவலில் வந்து போயிடும். அதுக்கு அடுத்தபடியாக உள்ள டாப் போஸ்டிங் தான் இந்த குரூப் பி அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங். ஸோ இதில் என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் central secretariat service, central secretariat நம்ம மத்திய அரசாங்கத்துடைய செயலகம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் உங்களுக்கு ஒரு சில போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி முக்கியமாக ஐபி. ஸோ நிறைய பேர்த்துக்கு ட்ரீம் ஜாபாக இருக்கக்கூடியது ஐபி, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் பியூரோ, உளவுத்துறை இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து உங்களுக்கு வேலை இருக்குது. அதே மாதிரி ரயில்வே அமைச்சகம். ஸோ ரயில்வே அமைச்சகத்தில் நீங்கள் ஆர்ஆர்பி எக்ஸாம்லாம் எழுதி போனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன லெவலில் உள்ள ஜாப் தான் இருக்கும். பட் இது வந்து ஆஃபீஸர் லெவலில் உள்ள ஜாப், இந்த ஜாப் எல்லாமே அதில் இருக்கும். அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அதில் உள்ள ஆஃபீஸில் முக்கியமான ஜாப்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து Ministry of Electronic and Information Technology, இந்த அமைச்சகத்துக்கு கீழே உங்களுக்கு அசோசியேட் செக்ஷன் ஆஃபீஸர் ASO அப்படிங்கிற ஜாப் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மித்த மினிஸ்ட்ரிஸ் மித்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங்கு, அதே மாதிரி ASO posting எல்லாமே இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கீழே, ASO அப்படிங்கிறது கொஞ்சம் மேலே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Central Board of Direct Tax, நம்மளுடைய அந்த வருமான வரித்துறை இருக்காங்க இல்லையா, அதில் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் இருக்குது. இப்போ பெரிய பெரிய ரைட்லாம் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் போகிறதுக்கும் வந்து இந்த எக்ஸாம் முடிச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த போஸ்டிங் எல்லாமே வந்து உங்களுக்கு குரூப் பியில் வரக்கூடிய போஸ்டிங், இது எல்லாமே வந்து குரூப் பியில் வரக்கூடிய போஸ்டிங். ஸோ இதுக்கான அந்த அந்த பே ஸ்கேல்னு சொல்லுவாங்களே, அந்த பே ஸ்கேல் வந்து 7. ஸோ பே ஸ்கேல் வந்து 7. இதில் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சேலரி ரேஞ்ச் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 44,900, 44,900லேருந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு சேலரி வந்து இந்த இதில் வந்து போகும். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கும் மாறுபடும், கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அதே மாதிரி உங்களை எந்த ஊரில் போஸ்டிங் போடுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். இப்போ உங்களை வந்து கொஞ்சம் டயர் 1 சிட்டியில், மெட்ரோ சிட்டிலலாம் போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து அலோன்சஸ் எல்லாமே கிடைக்கும். இல்லை உங்களை டயர் 2 டயர் 3ல போடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து சேலரி கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதான் வந்து இந்த இது. இதில் ஒரே சம்பளம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு 60 அந்த ரேஞ்ச், 60 ப்ளஸ் தான், 60 70 அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு சேலரி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ போக போக உங்களுக்கு 1 லேக்கை தாண்டி போகும். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹவுசிங் அலோன்ஸு, உங்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்புக்கான அலோன்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான சேலரியை தாண்டி எக்கச்சக்கமான அலோன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய பே ஸ்கேல். இப்போது 8வது பே கமிஷன் வந்து நம்ம மத்திய அரசாங்கம் வந்து போட்டாங்க. அவங்களுடைய பரிந்துரை அடுத்த வருஷம் 2026 கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த இதில் ஜாயின் பண்ணும்போது இப்போ கரண்ட்டில் இருக்க சேலரியோட ஒரு 2.5 மடங்கு, ஒரு 2 மடங்கு 2.5 மடங்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாமல் இப்போவே வந்து இதுக்கு நல்லா படித்து இப்போவே உள்ளே போக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு இந்த பே ஸ்கேல், இந்த குரூப் பியில் இந்த பே ஸ்கேலில் என்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னா இன்ஸ்பெக்டர், சென்ட்ரல் போர்ட் ஆஃப் இன்டைரக்ட் டேக்ஸில் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர், அந்த ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அந்த ஏர்போர்ட்லலாம் பார்ப்போம் இல்லையா, ஸோ ஏர்போர்ட்டில் அந்த கஸ்டம்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, நம்ம அயன் படத்துலலாம் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாமே இதில் தான் வந்து வரும். ஸோ அதுக்கடுத்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் என்ஃபோர்ஸு, அதுக்கப்புறமா வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இடிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதுலேயும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா sub inspector for Central Bureau of Investigation சிபிஐயில் உங்க நீங்கள் வந்து போகலாம். சிபிஐயில் சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து போகலாம். அதுக்கப்புறமா போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் இருக்குது. தென் நார்கோட்டிக்ஸ், இந்த போதைப் பொருள் தடுப்பு அமைப்பு இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து நீங்கள் இன்ஸ்பெக்டராக போகலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து எதில் இருக்குது அப்படின்னா இதில் வந்து இந்த குரூப் பி அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. ஓகே, இது எல்லாமே குரூப் பி. குரூப் பிலேயே வந்து சம்பளம் அதிகம் உங்களுக்கு 7 பே ஸ்கேல் 7 அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே ஸ்கேல் 6ல் இது வந்து குரூப் பி தான். பட் என்னென்னா கொஞ்சம் சம்பளம் கொஞ்சம் வந்து பவர் கம்மியாக இருக்கும். இது வந்து சில மினிஸ்ட்ரீஸில், ஸோ மினிஸ்ட்ரியில் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கு, அதுக்கப்புறமா சிபிஐசியில் எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங், அதுக்கடுத்து நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கு இல்லையா, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ரிசர்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங், அதுக்கப்புறமா கேக் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேக் படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கேக்கில் டிவிஷன் அக்கௌண்ட் போஸ்டிங், இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ரொம்ப இந்த என்ஐலாம் போயிட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கிறதுலே ஒரு ரொம்ப டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு போலீசிங் ஒரு இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஏஜென்சி தான் என்னென்னா இது. இதுலேயே வந்து உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இருக்கு இல்லையா, இதுலேயும் வந்து உங்களுக்கு ஜூனியர் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் வந்து சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் எல்லாமே கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு குரூப் பி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு குரூப் பி அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து வந்துடுது. வேறு என்னெல்லாம் குரூப் பியில் வருது அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து போகலாம். இது காம்படிஷன் இல்லாத போஸ்டிங். ஏன்னா இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கான டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கிடைக்கும். அதே மாதிரி Ministry of Home Affairs, so Ministry of Home அஃபேர்ஸ்க்கு கீழே ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேஷன் கிரேட் 2 அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு Central Board of Direct Tax இருக்கு இல்லையா, அதில் சூப்பர் போஸ்டிங் வர போகலாம். இது எல்லாமே உங்களுக்கு கிரேட் பி. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து கிரேட் பி. இந்த எல்லா போஸ்டிங்குமே ஆல்மோஸ்ட் இதில் இருக்கிற எல்லா போஸ்டிங்குமே 30 வயசு வர எலிஜிபிள், 18 வயசுலேருந்து 30 வயசு வரை எலிஜிபிள். இந்த ஏஜ் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கு மாறும். அது என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்து உங்களுக்கு பே 5, இது வந்து பே 5 வந்துச்சு அப்படின்னா இது வந்து குரூப் சி லெவல், குரூப் பிக்கு கொஞ்சம் கம்மியான லெவல் வந்து வந்துடும். இதில் உங்களுக்கு போஸ்டிங்குடைய பவரும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி சேலரி ரேஞ்சும் வந்து கம்மியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் இருக்கு இல்லையா, so CAG Comptroller and Auditor General of India, நம்மளுடைய அந்த தலைமை கணக்கர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆஃபீஸில் ஆடிட்டர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஆடிட்டர் போஸ்டிங், இந்த மாதிரி ஆடிட்டர் போஸ்டிங் வந்து ஆடிட்டர் அக்கௌண்ட் போஸ்டிங் எல்லாமே இதில் வந்து வரும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக குரூப் சியில் லெவல் 4 இந்த மாதிரி என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கீழே கீழே லெவல் கம்மியாக கம்மியாக உங்களுக்கு சேலரி கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இதில் அந்த போஸ்டல் அசிஸ்டன்ட் சார்ட்டிங் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த கேட்டகரி மினிஸ்ட்ரி ஆஃப் போஸ்ட்டுக்கு கீழே. அதுக்கப்புறமா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸு, அதே மாதிரி மினிஸ்ட்ரிஸ்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து சீனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறமா டிவிஷனல் கிளர்க்கு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து உங்களுக்கு இது எல்லாமே கொஞ்சம் இது கம்மியானது. அதுக்கடுத்து Central Board of Direct Tax இருக்கு இல்லையா, இதில் டேக்ஸ் அசிஸ்டண்ட்டு, அதே மாதிரி சென்ட்ரல் போர்ட் ஆஃப் இன்டைரக்ட் டேக்ஸில் வந்து டேக்ஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸில் வந்து சப் இன்ஸ்பெக்டர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் சி போஸ்டிங், சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ இதில் மெயினாக Group B, Group C posting இருக்குது. அதே மாதிரி மொத்தம் எத்தனை கிட்டத்தட்ட ஒரு 4 லெவல், பே ஸ்கேல் லெவல் 7 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அதுக்கடுத்து 6, 5, 4 இந்த 4 பே ஸ்கேல், இந்த 4 பே ஸ்கேல் ஒரே அந்த கிரேட் இருக்குல்லையா, ஒரே இப்போ குரூப் பிலே வந்து பே ஸ்கேல் 7 இருக்குது, 6 இருக்குது. அதே மாதிரி குரூப் சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பே ஸ்கேல் 4 இருக்குது, 5 இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் எந்த போஸ்டிங் எடுக்கிறீங்களோ இதில் இந்த எல்லா போஸ்டிங்குமே ஒரே எக்ஸாம் தான், தனித்தனி எக்ஸாம் அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 முக்கியமான போஸ்டிங். எதனால் மத்திய அரசாங்கத்துடைய 50 முக்கியமான டாப் லெவலில் உள்ள போஸ்டிங் எல்லாமே இதில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது இந்தியா லெவலில் ஒரு காம்படிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய, அதிக மக்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து இந்த ஒரு எக்ஸாம் தான். ஸோ ஒரு போஸ்டிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு லட்சக்கணக்கில் போட்டி போடுற அளவுக்கு காம்படிஷன் அதிகமாக உள்ள ஒரு எக்ஸாம். ஸோ இப்போது இதுக்கான வயது வரம்பு என்ன, இந்த எக்ஸாமுக்கான அந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஏஜ் லிமிட் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதம் இந்த கொடுத்துருக்க வயசு வந்து எந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/8 ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்போது, ஆகஸ்ட் 1 அப்போது உங்களுடைய வயசு என்னவோ, எந்த தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்போது உங்களுடைய வயசு என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறது. இதில் ஏஜ் லிமிட் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா போஸ்டிங்கும் 18 to 27, 18 to 27 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில போஸ்டிங்க்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த போஸ்டிங்க்கு இந்த 18லேருந்து 27 வயசு வரை பார்த்தீங்க அப்படின்னா candidate must have born on not earlier than 1998. நீங்கள் வந்து 2/8 ஆகஸ்ட் 2ஆம் தேதி 1998க்கு அப்புறம் வந்து பிறந்திருக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் 1/8/2007 எந்தெந்த போஸ்டிங்லாம் 18 வயசு, இதில் ஒவ்வொரு போஸ்டிங்கும் மாறும். இதில் ஒரு சில போஸ்டிங் வந்து வயது வரம்பு அப்படிங்கிறது 18 வயசுலேருந்து 27 வயசு வரை கொடுத்துருப்பாங்க. அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த டேட் ஆஃப் பர்த் எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்கணும், 1998 8ஆவது மாதம் 2ஆம் தேதி பிறந்திருக்கணும். அப்படி அதுலேருந்து எதுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னா 1/8/2007க்குள்ளே நீங்கள் வந்து பிறந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எந்தெந்த போஸ்டிங்க்கெலாம் 20லேருந்து 30 வயசு எலிஜிபிளோ அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1995 அதே ஆகஸ்ட், எல்லாத்துக்குமே வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் வந்து கணக்கு. ஆகஸ்ட் 2லேருந்து 2005 வரை பிறந்திருக்கலாம். அதே மாதிரி சில போஸ்டிங் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசு வரை இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் 1995லேருந்து 2007 வரை பிறந்திருக்கலாம். அடுத்து 18லேருந்து 32 வயசு வரை சில போஸ்டிங்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1993 ஆகஸ்ட்லேருந்து 2007 ஆகஸ்ட் வரை நீங்கள் வந்து பிறந்திருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஏஜ் எலிஜிபிலிட்டி. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்துங்க, இந்த இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு போஸ்டிங்குமே நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு ஏஜ் இது வந்து காட்டியிருக்கும். ஸோ அதுக்கு இதுதான் அந்த டேட், கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது இதுதான். அதே மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே ரிலாக்ஸேஷன் இருக்கும், வயதுக்கான ஒரு சில தளர்வுகள் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமில், இந்த CGL எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்கீங்க, நீங்கள் எஸ்சி கேட்டகரியிலையோ இல்லை எஸ்டி கேட்டகரியிலோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் வரை, எத்தனை வருஷம் உங்களுக்கு 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. இப்போ ஒரு போஸ்டிங்கு 30 வயசு அப்படின்னா நீங்கள் 35 வயசு வரை இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஓபிசியாக இருக்கீங்க, நீங்கள் அதர் பேக்வேர்ட் கிளாஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம், எத்தனை உங்களுக்கு 3 வருஷம் கிட்ட ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. 30 வருஷம்னா 33 வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டிசேபிள்டாக இருக்கீங்க, நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட 40 42 வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த டிசேபிள்டுலேயே நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்லேயே மாற்றுத்திறனாளிலே ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா 13 வருஷம், அதாவது 43 வயசு வரை எழுதிக்கலாம். அதுக்கடுத்து இந்த இதில் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 45 வயது வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸப்ஷன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்த டேட் எல்லாமே யாருக்காக உள்ளது, அது எல்லாமே வந்து ஜென்ரல் கேட்டகரி. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்காக. இது யாருக்காக உள்ளது, இது வந்து மித்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்காக உள்ள எலிஜிபிலிட்டி. ஓகேவா? அடுத்து இந்த எக்ஸாமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை இதில் எல்லா போஸ்டிங்க்கும் வேறு, பட் ஒரு சில போஸ்டிங் ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ அந்த போஸ்டிங்க்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா bachelor degree in any subject from the recognised university or institution with less 60 marks. So 60 mark கீழே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த சப்ஜெக்டில் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஒரு சப்ஜெக்ட் வந்து படிச்சிருக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸருக்கு மட்டும் உள்ளது. அதே இது நீங்கள் மித்த போஸ்டிங், நீங்கள் இதில் இருக்கக்கூடிய மித்த போஸ்டிங்ஸ் இருக்கு இல்லையா, மித்த போஸ்டிங்கில் ஏதோ ஒரு போஸ்டிங்க்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாமே வந்து வேறு கேட்டகரி. நீங்கள் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கு போகிறீங்க மட்டும்தான் என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் சம்திங் வந்து படிச்சிருக்கணும். அதே இது இதில் இருக்கக்கூடிய மித்த போஸ்டிங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 49 போஸ்டிங்க்கு நீங்கள் என்ன படிச்சிருந்தா போதும், ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். எந்த காலேஜில் முடிச்சிருக்கணும், கண்டிப்பாக யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காலேஜில் தான் முடிச்சிருக்கணும். சும்மா ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் ஏதோ ஒரு பேர் தெரியாத ஏதோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து செல்லுபடி ஆகாது. நீங்கள் யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல்லூரியில் என்ன பண்ணியிருக்கணும், ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர்த்துக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு நான் ஃபைனல் இயர் தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் எழுதலாமா கூடாதா, நான் ஃபைனல் இயர் தான் படிக்கிறேன், நான் இந்த எக்ஸாமுக்கு எழுதலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். எஸ், ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதலாம். நீங்கள் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து எழுதலாம். பட் என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீ ஃபைனல் படிச்சுட்டு இருக்கலாம். பட் 1/8/2005 அப்போது உங்களுக்கு நீங்கள் அந்த இதை முடிச்சு உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருக்கணும். எப்போ 1/8/2005க்குள்ளே நீங்கள் வந்து அதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எழுதலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு வழியில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழிமுறை இருக்குது. முதல்ல நீங்கள் எஸ்எஸ்சியோடைய வெப்சைட் ssc.gov.in ssc.gov.in அப்படிங்கிற இந்த ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் நம்ம எல்லா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் உங்களுடைய அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, நேம் இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ எஸ்எஸ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, my SSC அப்படிங்கிற ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஆப்பு? My SSC அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்ளிகேஷனில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர், ஏன்னா இதில் அந்த ஃபோட்டோக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சைஸ், ஒரு ஃபார்மேட் இருக்கும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி எஸ்எஸ்சி வெப்சைட்லேயே போனீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், ஃபஸ்ட்டு எந்த ஒரு அந்த வெப்சைட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டே போட்டு ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நீங்கள் அந்த வெப்சைட்டில் எஸ்எஸ்சி வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி அதில் அந்த ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி சென்டரை பொறுத்தவரை இது ரீஜன் வைஸாக தான் இருக்கும். ஸோ சதர்ன் ரீஜனில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானா இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சதர்ன் சைடில் வருது. ஸோ இதுக்கு இந்த இதில் இருந்து ஆந்திராவில் சென்டர் போடுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு, தெலுங்கானா இதில் தான் சென்டர் போடுவாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்ட்ரு எங்கெங்கே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் போடலாம், இல்லை கோயம்புத்தூரில் போடலாம், மதுரையில் போடுவாங்க, திருநெல்வேலி, வேலூர் இந்த இதெல்லாமே வந்து போடுவாங்க. அப்படின்னா பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரி இந்த இதெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரியில் இல்லை ஹைதராபாத்தில் வந்து போடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதில் தான், இந்த சென்டரில் தான் வந்து வரும். உங்களுக்கு பக்கத்தில் என்ன சென்டர் இருக்கோ அதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வந்து சென்டர் கிடையாது. தமிழ்நாட்டிலே வந்து மொத்தம் வந்து ஒரு 4-5 சென்டர் தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் ஒரு 7 சென்டர் தான் இருக்குது. இந்த 7 சென்டருக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு போடுவாங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் என்ன சென்டர் இருக்கோ அது கொடுங்க. ப்ரிஃபரன்ஸ் கேட்பாங்க, அந்த ப்ரிஃபரன்ஸும் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருவீங்க அப்படின்னா போதுமானது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு அப்ளிகேஷனில் எந்த தகவல், ஸோ அப்ளிகேஷன் அப்போது உங்களுக்கு எந்தெந்த தகவல் இருந்தாலும், என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து நான் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்தாலே அதுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அடுத்து சிலபஸ். இந்த எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு மொத்தம் 2 டயர் இருக்கும். ஒன்று என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு டயர் 1 அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அதுக்கடுத்து டயர் 2 அப்படிங்கிற ஸ்டேஜ். இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து இருக்கும். இதில் இன்டர்வியூ வந்து கிடையாது. ஸோ முன்னாடி எஸ்எஸ்சிக்கு வந்து இன்டர்வியூ இருந்து சிஜிஎலுக்கு இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ இருந்துச்சு. பட் இப்போது இன்டர்வியூ வந்து கிடையாது. நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், இந்த 2 அப்ஜெக்டிவ் ரிட்டன் எக்ஸாம் மூலியமே வந்து போயிடலாம். இதில் வந்து டயர் 1 பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டாபிக் கேட்பாங்க அப்படின்னா first general intelligence and reasoning. So இது வந்து ரீசனிங், நம்ம நார்மலாக ரீசனிங் எல்லா பேங்க் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் அட்டன் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ரீசனிங் தான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் யூனிட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு 25 கேள்விகள் கேட்பாங்க. எத்தனை கேள்விகள்? 25 கேள்விகள் வந்து கேட்பாங்க. இந்த 25 கேள்விகளுக்கான மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா 50 மதிப்பெண். அதாவது ஒரு கொஷினுக்கு 2 மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஜென்ரல் அவேர்னஸ். இந்த ஜென்ரல் அவேர்னஸில் நம்ம பார்ப்போம் இந்த ஒவ்வொரு சிலபஸில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 25 கேள்விகள் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு 50 மதிப்பெண்களுக்கு வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஆப்டிடியூட், ஸோ மேக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ மேக்ஸ்லேயும் 25 கேள்விகள் இருக்கும். இந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் 2 மார்க். ஸோ மொத்தம் வந்து எவ்வளோ? 50 மார்க். அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷ், ஸோ இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன். இதில் வந்து நம்ம அந்த பேங்கிங்லாம் படிப்போம் இல்லையா, அதே மாதிரி இங்கிலீஷாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 கேள்விகள், மொத்தம் வந்து 50 மதிப்பெண்கள். ஓகேவா? ஸோ மொத்தம் அப்போது உங்களுக்கு எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா 100 கேள்விகள் கேட்பாங்க. எத்தனை கேள்விகள்? 100 கேள்விகள் கேட்பாங்க. இந்த 100 கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்? ஒவ்வொரு கேள்விக்கும் 2. அவ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 200 மதிப்பெண் இருக்குது. ஸோ இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னா 1 மணி நேரம். இந்த 100 கேள்விகளுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் வந்து டைம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கிரைப் யார் யாரெல்லாம் வந்து பார்வை இல்லாதவங்களோ அவங்களுக்கு 1.20 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போது இந்த எக்ஸாமுக்கான டைம் என்ன? 1 மணி நேரம் தான் டைம். 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த 100 கொஸ்டின் டக்கு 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 டக்குன்னு நீங்கள் அடிச்சு போட்டே இருக்கணும். எஸ்எஸ்சியோடைய ஒரு மெயின் இஷ்யூ, எஸ்எஸ்சியில் எக்ஸாமில் பசங்க ஃபேஸ் பண்ணுற மெயின் இஷ்யூ என்ன அப்படின்னா டைமிங் தான். ஸோ டைமிங் வந்து நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 200 கேள்விகளுக்கு 3 மணி நேரம் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் 100 கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கேள்விக்கு வந்து வெறும் ஒரே ஒரு மணி நேரம் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போடுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி கொஷினோட நேச்சருமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாலாம் இருக்காது. நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கொஷின்ஸ் தான் இருக்காது. எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ஒன்லைனர் கொஷின் மாதிரி தான் வந்து கேட்பாங்க. பட் மேக்ஸில் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை இதுக்கான ஸ்டாண்டர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு கீழே நம்ம குரூப் வெர்ஷனில் எந்த மாதிரி கொஷின் ரொம்ப டேரெக்டாக கேட்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து இதுலேயும் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த டயர் 1 எக்ஸாம் இருக்கு இல்லையா, இதில் நெகட்டிவ் மார்க்கிங்கும் இருக்குது. நீங்கள் தப்பாக பண்ணுற கொஷினுக்கு ஒவ்வொரு கொஷினுக்குமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. நெகட்டிவ் இது பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஒன்ஸ் இந்த இப்போ டயர் 1 முடிஞ்சதுக்கப்புறமா டாப்பில், ஸோ டாப்பில் இருக்கவங்களும் அடுத்து என்ன பண்ணுவாங்க, டயர் 2க்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ டயர் 2 நம்ம பார்த்தோம் இல்லையா, டயர் 2 வந்து டிசம்பர் மாதம் நமக்கு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டயர் 2 அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர். இதில் உள்ள மார்க் தான் வந்து மெயினாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். இதுதான் வந்து இதில் யார் நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து உள்ளே போவாங்க. அந்த மாதிரி டயர் 2 அப்படிங்கிறது முக்கியம். ஸோ டயர் 2 பொறுத்தவரை பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படிங்கிற 2 பேப்பர் இருக்கும். இதில் பேப்பர் 1 அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கம்பல்சரி. நீங்கள் எந்த போஸ்டிங் எழுதினாலும் கண்டிப்பாக பேப்பர் 1 அப்படிங்கிறது கண்டிப்பாக எழுதி ஆகணும். ஸோ பேப்பர் 2 அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கம்பல்சரி கிடையாது. ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு மட்டும், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி ஒரு சில போஸ்டிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டிங்க்கு மட்டும் உங்களுக்கு பேப்பர் 2 வந்து இருக்குது. ஸோ பேப்பர் 1 பொறுத்தவரை இதில் உங்களுக்கு யூனிட் யூனிட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஓகே, செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷன் 1ல் என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு செக்ஷன் 1ல் மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரீசனிங் இருக்கும். இந்த மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவலில் நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பேசிக்கான மேக்ஸாக இருக்கும். பட் இந்த மேக்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல், கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் உள்ள மேக்ஸாக இருக்கும். ஸோ இந்த மேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 கொஷின்ஸ் இருக்கும். மேக்ஸில் 30 கொஷின், அதே மாதிரி ரீசனிங்கில் 30 கொஷின். ஸோ மொத்தம் 60 கேள்விகள் இருக்கும். இதில் ஒரு கேள்விக்கு உங்களுக்கு 3 மதிப்பெண்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கேள்விக்கு உங்களுக்கு 2 மதிப்பெண்கள் தான். ஆனால் இதில் உங்களுக்கு ஒரு கேள்விக்கு வந்து எத்தனை மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க? மொத்தம் 3 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. ஸோ அப்போது இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 180 மார்க்குக்கு இருக்கும். ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு 180 மார்க்ஸ், உங்களுக்கு 180 மார்க்குக்கு வந்து இருக்கும். ஸோ இதுக்கான டைமிங் இந்த 60 கேள்விகளுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மணி நேரம். இந்த ஒவ்வொரு செக்ஷனுக்கும் வந்து 1 மணி நேரம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கும் 1 மணி நேரம் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் செக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் இருக்கும். அதே மாதிரி செகண்ட் செக்ஷன் என்ன இருக்கும் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷு, அதுக்கப்புறமா வந்து ஜென்ரல் அவேர்னஸும், இங்கிலீஷும் ஜென்ரல் அவேர்னஸும் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து 45, அதுக்கப்புறமா வந்து 25, ஜிகே வந்து 25. ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு 70. ஸோ மொத்தம் 210. ஓகேவா? ஸோ அடுத்து மூணாவது செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட். இதில் பேசிக்காக கம்ப்யூட்டர் பற்றின விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் டெஸ்ட். இது எல்லாமே இது பண்ணும். இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் ஸ்பீட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களுமே இந்த இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதில் சிலபஸ் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம மித்த எக்ஸாமுக்கு என்னென்ன ஜிஎஸ் சிலபஸ் இருக்கோ, ஆப்டிடியூட் சிலபஸ் இருக்கோ அதான். பட் ஆப்டிடியூட்டில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ்டான விஷயங்கள் எல்லாமே படிக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் தெளிவாக வந்து நீங்கள் படிங்க. இதுக்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுடைய SSC வெப்சைட்டில் இருக்கும். அதில் போனீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன சிலபஸோட டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. அதேமாதிரி அப்ளை பண்ணுறது இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Thank you.